Praise Lord. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறில் எப்படியா சொல்லுகிறது, பிள்ளையானவன் அவன் நடக்க வேண்டிய வழியில் அவன் நடத்து, முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளை வந்துட்டு நம்ம இந்த பயிர் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நட்டு இந்த விதையிலிருந்து அதனுடைய வளர்ச்சி பாருங்கன்னா தண்ணி வந்துட்டு பாதி அளவுக்கு அது வந்து ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டாக்கா இந்த வகையான பயிர்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து அது அந்த லெவலில் தான் வாட்ரு இருக்கணும் அப்படின்னு, அப்படி இருந்தால் தான் வந்து அது சரியான வளர்ச்சிக்கு அது போதுமானதாக இருக்கும். இல்லை வெறும் பூமியை மட்டும் நினச்சா போதுமே, எதுக்கு இவ்வளோ தண்ணி வந்து இருக்கணும், ஏன்னா அது அழுகிடாதா அப்படின்னு நம்ம சில நேரம் நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. இந்த பயிர்களுக்கு எப்பவுமே வந்துட்டு அது கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அப்படி இருந்தால் தான் அந்த பயிர் வந்துட்டு அது சரியான முறையில் வளர்ச்சி அடையும். அது போல தான் நம்மளும் இன்றைக்கி பிள்ளைகளை வந்துட்டு வளர்க்கும் போது இந்த வயசில் இது சொல்லி கொஞ்சம் இது மட்டும் பண்ணால் போதும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் வந்துட்டு மினிமம் வந்து ஒரு ஓரளவுக்காவது வந்துட்டு அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது வந்துட்டு அவங்களுக்கு நம்ம வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை அந்த ஜபத்துலேயும் அவங்கள வந்து வழி நடத்தணும். நம்ம நினச்சிருப்போம் இந்த பயிர்களை போல் இந்த தண்ணி போல் நம்ம ஜஸ்ட்டு பூமியை மட்டும் நினச்சிட்டா போதும்னு நினச்சிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு வசனம் ஒரு வசனம் சொல்லி கொடுத்தா போதும் ஒரு நாளைக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அப்படி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இந்த பயிருக்கு நீங்கள் அப்படி பண்ணி பாருங்களேன். அந்த பூமியை மட்டும் நினச்சா அந்த பயிரை வந்துட்டு விளையுமான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அதெல்லாம் செத்து போயிடும். அது போல தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும். ஏன்னா ஒரு பழமொழி அழகாக சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதுதான் உதாரணம். நம்ம வந்துட்டு அந்த விளைச்சல் வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற நம்ம தண்ணி லெவலை வந்துட்டு அதுக்கு போ கொடுக்க வேண்டிய அந்த நீர் ஆகாத ஆகாரத்தை கொடுத்தா தான் வந்துட்டு அது விளையும் போது அது நல்லா வளர்ச்சி ஆகுதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியும். அது போல தான் பிள்ளைகளை வந்துட்டு வளரும் போதே வந்துட்டு உரங்களை அதிகமாக கொடுத்து அதை வளர்த்துட்டோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நிறைய பலன் கொடுக்கறதா நமக்கு காணப்படும். இப்போ பிள்ளைகளை வந்துட்டு நம்ம ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு வசனம் சொன்னால் போதும், இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும், இனிமேல் இன்னும் வளரட்டும், இப்போவே தெரிஞ்சு என்ன பண்ண போகிறான் அப்படின்னு ஒரு அலட்சிய போக்கு இல்லாமல் அவனுக்கு கொடுக்க வேண்டிய டைமில் என்னென்ன சொல்லிக் கொடுக்கணுமோ மேக்ஸிமம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவனுடைய முதிர் வயதில் கூட அதை விட்டு விலகாமல் இருப்பான். அநேகர் வந்து வாலிபர்கள் இன்றைக்கி எழும்பி இருக்காங்க அப்படின்னு கேட்டாக்கா அவங்க சின்ன வயசில் அந்த சண்டே ஸ்கூலில் வந்து ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் ஜெபிக்கிறது, பைபிள் வாசிக்கிறது இதெல்லாம் சொல்லி கொடுத்தது நிமித்தம் இன்னைக்கு வரைக்கும் முதிர் வயது வரைக்கும் அவங்க இறக்குற வரைக்கும் வந்துட்டு அதை விடாமல் வந்து பாதுகாத்துட்டு இருக்கான். ஸோ அதனால் தயவுசெய்து கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம வந்துட்டு நம்முடைய பிள்ளைகளுக்கும் வந்துட்டு எல்லா வகையிலும் வந்துட்டு சரியான முறையில் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய காரியத்தை சரியாக சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லிக் கொடுக்கும்போது நிச்சயமாக வந்துட்டு நூறு அறுபதுமாய் பலன் தர்ற பிள்ளைகளாய் மாறுவாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
கெட்ட குமாரனை போல என் இஷ்டமாய் போனேன் ஐயா. கெட்ட குமாரனை போல என் இஷ்டமாய் போனேன் ஐயா. தந்தையிலும் மேலாய் அன்பு வைத்தே என்னை தேடியே வந்தீரையா. தந்தையிலும் மேலாய் அன்பு வைத்தே என்னை தேடியே வந்தீரையா.